ஒரு சமயம் நான் காசியில் இருந்தபோது ஒரு பாதை வழியாக சென்று கொண்டிருந்தேன். அந்த பாதையின் ஒருபுறம் நீர் நிறைந்த ஒரு பெரிய குளமும் மறுபுறம் உயர்ந்த சுவரும் எழுப்பப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் பல குரங்குகள் இருந்தன. காசியை சேர்ந்த குரங்குகள் மிகவும் பொல்லாதவை. சில சமயங்களில் முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளக்கூடியவை. அவை தங்கள் பாதையில் என்னை செல்லவிடக்கூடாது என்று நினைத்தன போலும். எனவே நான் செல்ல செல்ல அவை கிரீச்சிட்டு பெரும் சப்தமிட்டபடி என் கால்களை பற்றின. அவை நெருங்க நெருங்க நான் ஓட ஆரம்பித்தேன். ஆனால் நான் ஓட ஓட அவையும் பின்தொடர்ந்து ஓடி வந்து என்னை கடித்தன. அந்த குரங்குகளிடமிருந்து தப்பவே வழியில்லை என்று எனக்கு பட்டது. ஆனால் அப்போது முன்பின் அறிமுகமில்லாத ஒருவரை வழியில் சந்தித்தேன். அவர் என்னை நோக்கி, குரங்குகளை எதிர்த்து நில் என்று கூறினார். நான் திரும்பி குரங்குகளை எதிர்த்து நின்றேன். அவை பின்வாங்கி முடிவில் ஓடியே மறைந்தன. இதுவே வாழ்க்கை முழுவதற்கும் படிப்பினையாகும். பயங்கரத்தை எதிர்த்து நில், அஞ்சாமல் எதை எதிர்த்து நில் என்கிறார் சுவாமி விவேகானந்தர்.